Hi friends, welcome to kathijawithiq. இன்றைக்கி என்ன இன்றைக்கி என்ன நம்ம வீட்டில் சமையல்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு குழம்பு வைக்க போகிறேன். இதுக்கு இதில் வந்து முட்டை போட்டு நான் பாசிப்பருப்பு குழம்பு வைப்பேன். பாசிப்பருப்பை என்றைக்குமே நல்லா ஒரு பாத்திரத்தில் வறுத்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த குழம்பு வச்சாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி வறுத்துட்டு பாட்டிலில் வச்சுருந்தீங்கன்னா. இன்றைக்கி பாசிப்பருப்பு குழம்பு தான் வைக்கிறேன். அது எப்படி வைக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். என் என் சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பு குழம்பு வைக்கிறதுக்கு பாசிப்பருப்பு, அப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா சோம்பு சோம்பு போட்டிருக்கேன் சோம்பு போட்டிருக்கேன் இது பாருங்க, சோம்பு போட்டிருக்கேன். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வேக விட்டு இறக்கிடுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பு குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத நான் சொல்கிறேன். பாசிப்பருப்பு குழம்புக்கு ஒரு ஒன்றரை கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றுங்க, போதும், அந்த அளவு போதும். ஏன்னா இது சாம்பார் மாதிரி தானே, அதுக்கு அவ்வளோ எண்ணெய் தேவைப்படாது. ஒன்றரை கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்த பருப்பு போடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, கருகிடும். கடுகு உளுத்தம் பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம், அவ்வளோதான். இந்த சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது பர்சன்ட் வத வதங்கணும். ரொம்ப ஃப்ரை பண்ணிடாதீங்க, ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் வதங்கணும். கொஞ்ச நேரம் இது வதங்கட்டும். பாசிப்பருப்பை என்றைக்குமே வந்து ஒரு இதில் ஃப்ரை, வெறும் சட்டியில் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, அப்படி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த பாசிப்பருப்பு என் எதில் செஞ்சாலுமே உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நான் முன்னாடியே அது ஃப்ரை ஆகி இருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். கொஞ்ச நேரம் அது அப்படியே ஃப்ரை ஆகட்டும், ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிடும். வெங்காயம் பொதுவாகவே நான் பாசிப்பருப்பு குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். அது என்ன கட் பண்ண மாட்டேன், அப்படியே முழுசு முழுசாக கழுவிட்டு போட்டுருவேன். முழுசு முழுசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பாசிப்பருப்பு குழம்பு, செமி மட்டன் ஃப்ரை, அப்புறம் ஜிலேபி மீன் வறுவல் பொரிக்கிறேன், மீனை பொரிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்கள் வீட்டு மெனு. இது நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும்.
அவ்வளோதான். இந்த அளவுக்கு வரும்போது நான் வந்து மஞ்சத்தூள் போடுவேன். சோம்பு மஞ்சத்தூள், சோம்பு போட்டு தான் முன்னாடியே நம்ம வந்து பாயில் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இந்த பொரிக்கும் போது ஒரு ஃப்ளேவர் வரும் பாருங்கள், அதுக்காக கொஞ்சமாக போடுங்க. முன்னாடியே போட்டிருக்கனால இதில் கொஞ்சமாக போட்டுட்டு மஞ்சத்தூள். ஏன்னா நம்ம பாயில் பண்ணி வச்சிருக்கிற பாசிப்பருப்புலையும் பார்த்தீங்கன்னா சோம்பு போட்டிருப்போம். அதனால இதில் கொஞ்சம் அந்த ஃப்ளேவர், அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த சோம்பு. அதனால அதுக்கு கொஞ்சமாக போடுங்க, கருக விட்டுறாதீங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதுக்கு மெயின் மஞ்சத்தூள் தான். மஞ்சத்தூள், அப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாவும் முக்கியம். பச்சை மிளகா போட்டிருக்கிறோம், இருந்தாலும் காஞ்ச மிளகாவும் அதுக்கு டேஸ்ட்டு. இது ரெண்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு காரம், வேற காரம் இதுக்கு கிடையாது. இது ரெண்டு மட்டும்தான் இதுக்கு காரம். ம அவ்வளோதான். ரொம்ப போடவும் பயமாக இருக்குது, இந்த பிள்ளைங்க சாப்பிட மாட்டேங்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு காஞ்ச மிளகா. ஒன்று போட மனசே வர மாட்டேங்குது, ரெண்டு போட்டுருவோமா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு வரும்போது உப்பு போடுங்க. பருப்புக்கு தேவையான அளவு உப்பு போடுங்க, பாசிப்பருப்புக்கு தேவையான அளவு. ஏன்னா நான் பாசிப்பருப்பில் உப்பு போடலை, எவ்வளோ உப்போ போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ முட்டையை நான் உடச்சி ஊற்ற போகிறேன். முட்டையை டைரெக்டாக உடச்சி ஊற்றாதீங்க, ஒரு பவுலில் ஊற்றி பார்த்துட்டு பண்ணுங்கள். சில டைமில் கெட்டு போயிடும். ஏ அதனால தான் சொல்கிறேன். பவுல்லே கெட்டு போச்சுன்னா நமக்கு ஒன்றும் தெரியாதுல்ல. இப்போ என்ன பண்ணணும், நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? நல்லா கொதிக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் அப்படி வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு தான் முட்டையை ஊற்றணும். நான் ரெண்டு முட்டை ஊற்றுறேன். மெதுவாக ஊற்றுங்க, வேகமாக ஊற்றாதீங்க. ரெண்டு முட்டையை ஊற்றிட்டு ஃப்ளேமை வந்து அதிகமாக வைக்காதீங்க, கம்மியாகவே இருக்கட்டும். கம்மியாகவே இருந்தால் தான் அது வந்து உடையாமல் வரும். அடுத்த முட்டையை ஊற்றிடலாம். அவ்வளோதான். இது ரெண்டும் அப்படியே அந்த சிம்மிலே அந்த அப்படியே வேகட்டும். கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், ஃப்ளேமை ஏற்றி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், முட்டை எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான். நம்ம சிம்மிலே வச்சனால தெரியுதா, வெளிச்சம் இல்லை. சிம்மிலே வச்சனால முட்டை பார்த்தீங்களா நல்லா அப்படியே பந்து போல் வந்துருச்சு. சிம்மில் வைக்காமல் வச்சிடாதீங்க, அது அப்படியே உடஞ்சி எல்லாம் ஓடிடும். சிம்மில் விட்டுருங்க அப்படியே.
கேட்டிங்களா? அப்படியே வந்துருச்சு. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்த உடனே நம்ம அவிச்சு வச்சுருக்க பருப்பை எடுத்து இதில் கொட்டிடணும். என்னென்ன போட்டு வச்சுருக்கோம் நம்ம? பாசிப்பருப்பு, சோம்பு, சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, தக்காளி, இதுதான் போட்டு நம்ம அவிச்சது. இதை தூக்கி அப்படியே கொட்டிடுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா வாசனையாக அப்படி இருக்கும் தெரியுமா? எனக்கு இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கும் ரொம்ப பிடிக்கும். பாசிப்பருப்பு முட்டை போட்டு வைக்கிற குழம்புனா எங்கள் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே நாங்கள் மூணு பேருமே நல்லா விரும்பி சாப்பிடுவோம். அவ்வளோதான். லைட்டாக கிண்டி விடுங்க, அடி பிடிக்கும். இது இப்போ நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தோடனே ஃபைனலாக நம்ம என்ன செய்யணும்னா, கொத்தமல்லி தழை இருக்குது, கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பாசிப்பருப்பு குழம்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாசிப்பருப்பு சாம்பார் கொத்தமல்லி தழை போட்டு வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.